இலங்கை பங்குச் சந்தை என்றால் என்ன? இலங்கையின் பங்குச் சந்தை கொழும்பு பங்குச் சந்தை C S E என அழைக்கப்படுகிறது. அண்டரபப்பட்டோ அது என்ன? கொழும்பு பங்குச் சந்தை C S E என்பது நிறுவனங்களின் பங்குகள் வாங்கவும் விற்கவும் பயன்படும் முக்கிய தளம். இது பங்குகளை வெளியிடும் நிறுவனங்களை, லிஸ்டட் கம்பெனிஸ், மற்றும் அந்த பங்குகளை வாங்கும் முதலீட்டாளர்களை, இன்வெஸ்டர்ஸ், இணைக்கிறது. ஐடு அது எப்படி செயல்படுகிறது? நிறுவனங்கள் தங்களின் பங்குகளை முதல் பொதுமக்கள் வழங்கல் ஐபிஓ மூலம் சிஎஸ்இயில் பட்டியலிடுகின்றன. பின்னர் முதலீட்டாளர்கள் அந்த பங்குகளை வாங்கவும் விற்கவும் பரிமாறவும் முடியும். பங்குகளின் விலை கோரிக்கை, நிறுவன செயல்திறன் மற்றும் நாட்டின் பொருளாதாரம் ஆகியவற்றைப் பொறுத்து உயர்ந்தும் குறைந்தும் இருக்கும். ஐபம் முக்கிய குறியீடுகள். All Share Price Index A S P அனைத்து பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் செயல்திறனை அளவிடுகிறது. எஸ் என் பி இலங்கை இருபது, S N P S L இருபது அதிக மதிப்பு மற்றும் பரிமாற்றத்திறன் கொண்ட முன்னணி இருபது நிறுவனங்களை பின்தொடர்கிறது. அனைத்தவர்த்தரா ஏன் முக்கியம்? இது நிறுவனங்களுக்கு நிதி திரட்ட உதவுகிறது. முதலீட்டாளர்கள் மூலதன இலாபம், பங்கு விலை உயர்வு மற்றும் லாபப் பங்கீடு, டிவிடெண்ட்ஸ் மூலம் லாபம் பெற முடியும். இது இலங்கையின் பொருளாதார நிலையை காட்டுகிறது. ஐரு போன்றா கட்டுப்பாடு. சிஎஸ்இ இலங்கை பங்குச் சந்தை ஆணையத்தால், Securities and Exchange Commission S E C, கட்டுப்படுத்தப்படுகிறது. இதன் நோக்கம் நேர்மை, வெளிப்படைத்தன்மை, முதலீட்டாளர்களின் பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்வதாகும். எளிமையாகச் சொன்னால், இலங்கை பங்குச்சந்தை என்பது நிறுவனங்கள் பணம் திரட்டும் இடமும் முதலீட்டாளர்கள் தங்களின் பணத்தை வளர்க்கும் இடமும் ஆகும். உங்களுக்கு நான் அடுத்ததாக இலங்கையில் பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் என்று தமிழில் விளக்கித் தரவா?